Hey guys, welcome back to my channel. This is O G Red here. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கட்டுறதுக்கு உகந்த ஐந்து பெஸ்ட்டான நிறங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை தவிர்த்து இன்னும் நிறைய பெஸ்ட்டான நிறங்களும் இருக்குது. பட் ஆனால் இன் நான் சொல்ல போகிற இந்த ஐந்து நிறங்கள் அதிக டைமிங்கில் நிறைய எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய நிறங்கள். ஸோ அதனால தான் இந்த அஞ்சு நிறங்களையும் டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் வச்சுருக்கேன். ஸோ அதை வாங்க அதை பற்றி என்னென்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்து நிறங்கள் வந்து நீங்கள் பைக்கட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நேந்துக்கட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். காயம் இல்லாமல் அதிகமாக ஜெயிக்கக்கூடிய நிறங்களும் கூட இது. எல்லாமே இரு நிற கோழிகள் தான். இப்போ ஒரு நிற கோழிகள் எங்கேயும் கிடைக்கிறதில்ல. எனக்கு தெரிஞ்ச வெள்ளைக்கால் வெள்ளை மட்டும்தான் இப்போதைக்கு பியூராக கிடைக்குது. அதுலேயும் கருப்பு சாரை வருது. அந்த சாரையும் இல்லாமல் கருப்பு நிறமாகவே கிடைச்சது, வெள்ளை நிறமாகவே வெள்ளைக்கால் இருந்தது அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ பச்சைகள்னால் வெறும் ஐந்தே ஐந்து நிறங்கள் மட்டும் கிடையாது. அது வெறும் பச்சை தான், அஞ்சு பச்சை. என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வல்லூர், காகம், ஆந்தை, மயில், கோழி. ஸோ இந்த அஞ்சு நிற அஞ்சு மட்டும்தான் பச்சைகள், நிறங்கள் கிடையாது. நிறங்கள் ஏராளமான நிறங்கள் இருக்குது. அதுவும் கம்பைன்டு நிறங்கள் நிறையவே இருக்குது. குறைந்தபட்சம் இரு நிறங்கள்லேருந்து அதிக அதிகபட்சம் அஞ்சு நிறங்கள் இருக்கிற கோழிங்களும் இப்போதைக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ எத்தனை நிறங்கள் இருந்தாலும் அதுலேயும் பெஸ்ட்டான நிறங்கள்னு ஒரு டாப் ஃபைவ் நிறங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னா, முதல் நிறம் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான நிறமும் கூட, என்னோட அதிகமான வெற்றிகளை தேடி தந்ததில் அந்த நிறத்துக்கும் ஒரு பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னா பச்சைக்கால் காகம். பச்சைக்கால் காகம் பொதுவாகவே ரொம்ப பவர்ஃபுல்லான நிறம். அது வளர்பிறை தேய்பிறைங்கிறத பொறுத்து கண்டிப்பாக மாறும். பச்சைக்கால் மை காகம் வந்து ஈஸியாக வந்து எல்லா இடங்களையும் கிடைக்கக்கூடிய நிறங்கள். இதை நிறைய கட்டாளிங்க வச்சுருப்பாங்க. எல்லாத்தோட ஃபேவரட் நிறமும் கூட. இதுங்க பொதுவாகவே சண்டை கம்மியாக இருக்குது, அதாவது ப சண்டை கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் நிறத்துக்காவது அடித்து பார்க்கக்கூடிய நிறங்களில் இதுவும் ஒன்று. கண்டிப்பாக இதுக்கிட்ட ஈஸியாக கோச்சையை வாங்கிடவே முடியாது, இந்த கோச்சையை ஈஸியாக எடுத்துடவே முடியாது அப்படின்ற மாதிரியான நிறம் தான் இது. அடுத்த நிறம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கருங்கால் செங்கருப்பு இல்லை கருங்கால் டைக்கருப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்ருக்கிற நிறம் வந்து ச பச்சைக்கால் இருக்குது. ஆனால் இந்த நிறமுமே ரொம்ப பெஸ்ட்டான நிறம் தான். இந்த மாதிரி இருக்கிற நிறம் வந்து ஒரே நிறத்துக்கு போகக்கூடியான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இது ரொம்ப ஸ்பெஷலான நிறம். இது ரொம்ப ரேரான நிறமும் கூட. எல்லா எல்லோரும் ரேரு ரேருன்னு பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது கிடை இந்த மாதிரி ரேரான விஷயம் கிடை அதாவது நிறம் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். கருங்கால் விடவுமே இதுவுமே ஒரு பெஸ்ட்டான நிறம் தான். அடுத்தபடியாக பார்க்க போகிறது வெள்ளைக்கால் வெள்ளை ஸ்ரீ வெள்ளைக்கால் காகம். இதுவுமே ரொம்ப பெஸ்ட்டான நிறம் தான். இதுக்குமே நல்ல டைமிங்ஸ் வரும். இதில் வந்து கருப்பு சாரை ஓடாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இல்லை ஒருவேளை கருப்பு சாரை ஓடிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இதுங்க கொஞ்சம் சுமாரான நிறமாக ஆகிடும். பட் இருந்தாலுமே பொதுவாக வெள்ளை மூக்கு வெள்ளைக்கால் காகமாக இருக்குது, இல்லை வெள்ளைக்கால் வெள்ளையாகவே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப அருமையான நிறமானே சொல்லலாம். இதுங்களுக்கும் நிறைய டைமிங்ஸ் கிடைக்கும். அடுத்தபடியாக பார்க்க போகிற நிறம் புன்றக்கால் காகம். பட் ஆனால் புன்றக்கால் காகம் வந்து இப்போ கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறது தான் ஒரு சோகமான விஷயம். அதனால் இப்போதைக்கு இதே இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பச்சை ஓடி இருக்கும். கண்டிப்பான முறையில் இது ஃபோட்டோவில் தெரியல அப்படின்னாலும் பச்சைக்கு அனுசரிச்சே தீரும். பட் இருந்தாலும் பொன்றக்கால் காகமும் ஒரு நல்ல பெஸ்ட்டான நிறம்னே சொல்லலாம். ஆனால் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது ரொம்ப அர்த்தமான விஷயம். நீங்கள் அதை எது மேலே கட்டும் போது உங்களுக்கு அடிபடும் அப்படின்னா வெள்ளைக்கால் வெள்ளை மேலே கட்டும்போது தான் அடி விழும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கருங்கால் செங்கருப்பு இல்லை கருங்கால் டை பிளாக். அதாவது டை பிளாக் அப்படின்ற ஆனால் அதில் பசப்பு இருக்கவே கூடாது, துளி கூட பசப்பு இருக்கவே கூடாது. அது மட்டும்தான் டை பிளாக். இல்லை அப்படின்ற பட்சத்தில், இருக்குன்ற பட்சத்தில் அது வேற ஒரு பச்சைக்கு அனுசரிக்கும். பட் இருந்தாலும் கருங்கால் டை பிளாக் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிறம் தான், அருமையான நிறம் தான். இல்லை கருங்கால் செங்கருப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப அருமையான நிறம்னே சொல்லலாம். ஏன்னா அது ஒரு முழு நிறமும் கூட. ஈவன் அது கருங்கால் செங்கருப்பாகவே இருந்தாலும் அது ஒரு நல்ல நிறம் தான். அடுத்த வீடியோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அரும்பச்சக்கால் இல்லைனா பச்சைக்கால் டை பிளாக்கு. ஸோ இந்த அரும்பச்சக்கால் இல்லை பச்சைக்கால் டை பிளாக் வந்து ரொம்ப அருமையான நிறம். கருங்கால் டை பிளாக்குக்கு ஈக்குவலான பவர் இருக்கிற நிறங்களில் இந்த மாதிரி பச்சைக்கால் டை பிளாக்கும் ஈக்குவலான பவர்னு சொல்லலாம். ரெண்டுமே அடிச்சுக்குது அப்படின்னா சிங்கிள் ஷாட்டில் மேட்ச் முடியும். ஏன்னா அதுங்களோட அமைப்பு அந்த மாதிரி, அதோட நிறம் அந்த மாதிரி, அந்த அளவுக்கு குவாலிட்டியான நிறம் இந்த ரெண்டு நிறமும், கருங்கால் செங்கருப்பும் கருங்கால் டை பிளாக்கும், ஐ மீன் கருங்கால் செங்கருப்பும் பச்சைக்கால் டை பிளாக்கும் ரொம்ப அருமையான நிறங்கள்னே சொல்லலாம். ஏன்னா இதுங்க ரெண்டுமே அதிகப்படியான ரொம்ப அதிகப்படியான டாமினேஷனாக இதுங்க காட்டும். இது ரொம்ப வீரியமான நிறங்களும் கூட. ஆனால் பச்சைக்கால் டை பிளாக் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். இந்த பச்சைக்கால் டை கருப்பு கிடைச்சாலுமே அதில் முள்ளு கருப்பு ந கருப்பு வரக்கூடாது. அப்படி வந்தது அப்படின்னா அதுவுமே இரு நிறமாகவே போயிடும். அதனால் பெருசாலாம் பலன் இருக்காது. மற்றபடி மீதி இருக்கிற நிறைய நிறங்கள் நல்ல நிறங்கள் தான். ஈவன் கருங்கால் பொன்றபூதி இல்லைன்னா கருங்கால் கடுக்காபூதின்னு சொல்லுவோம். அதோடய ஃபோட்டோ கிடைக்கல. கிடைச்சதுன்னா இல்லை அப்படின்னா என் ரீல்ஸில் பாருங்கள், அதுங்க கண்டிப்பாக இருக்கும். ஸோ கடுக்காபூதி கூட நல்ல நிறம் தான், ரொம்ப நல்ல நிறம் தான் ஈயக்கால் கடுக்காபூதி. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் ஏதாவது சேவல் எடுக்க போகிறீங்க, இது நல்ல நிறமானு கே வேணும் சொல்லணும் அப்படின்னாலும் கேளுங்க, நான் கண்டிப்பான முறையில் சொல்கிறேன். அந்த சேவலோட ஃபோட்டோவை மட்டும் என்னோடய இன்ஸ்டாகிராமுக்கோ இல்லை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கோ, இன் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கோ சென்ட் பண்ணிவிடுங்க. நான் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தேவைப்படுதுன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது அப்படின்னாலும் கண்டிப்பான முறையில் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much.